அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். வலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் வந்து வைத்திய பரிசோதனை நிலையம் ஒன்று செய்தேன். அதுக்கு வந்து நாங்க என்ன முறையில வந்து ஸகாத்தை கொடுக்கணும் சொல்றேன் இப்ப?
நீங்க டாக்டரே ஆயிட்டீங்க அப்படியா?
இல்ல, வைத்திய பரிசோதனை நிலையம்.
ஆ ஆ ஆ ஆ லெபோரட்டரி. அதுக்கு ஜக்காத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பார்க்கணும், இந்த உங்களோட மாத வருமானம் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கணும். பிறகு அதுலேருந்து செலவுகள் எல்லாத்தையும் கழிக்கணும். உதாரணமாக நீங்கள் அந்த லெபார்ட்டரியை கொண்டு போகிறதுக்கான செலவு இருக்கும் தானே, அந்த செலவுகள் எல்லாம் நீங்கள் கழிச்சு பார்க்கணும். திரும்ப உங்களோட வீட்டு செலவு இருக்கும் தானே, சொந்த செலவு, அதாவது வீட்டுக்கான செலவுகள் இருக்கும், அந்த செலவையும் கழிச்சு பார்க்கணும். கழிச்சு பார்த்ததுக்கு பிறகு மிஞ்சுவது வருஷத்துக்கு அந்த நிசாப் அடையுமாக, நிசாப்னா 10.5 பவுன், 10.5 பவுன் அடையுமாக இருந்தால் நீங்கள் ஜக்காத்து கொடுப்போம். 10.5 பவுன் அடையாவிட்டால் நீங்கள் ஜக்காத்து கொடுக்க தேவையில்லை. அப்போ நீங்கள் என்ன பார்க்கணும் என்றால், செலவுகள் என்று சொல்றது லெபார்டரி செலவுகள், அங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்களோட சம்பளம், அந்த செலவுகள், திரும்ப உங்களோட வீட்டு செலவுகள், இந்த எல்லா செலவையும் கழிச்சதுக்கு பிறகு மிஞ்சுற தொகை நிசாப் அடையுமான்னு பார்ப்போம். அதாவது 10.5 பவுன் அடையுமான்னு பார்ப்போம். அப்படி அடைஞ்சால் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும்.
இப்ப நாங்க வந்து சில அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த மெஷினரிஸ் அது ஒரு வாங்கிக்கிறோம்னு சொல்லுவோமே, அதுக்கு வந்து நாங்க சில வேளை வந்து சம்பூர்ணமான சல்லியை கொடுத்திருக்க மாட்டோம்.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப மாச அடிப்படையில கொடுப்போம். அப்ப அதெல்லாம் மாச அடிப்படையில தான் கழிச்சிட்டு வரணும். அப்படியே அந்த செலவும் வந்து மாச அடிப்படையில் உள்ளது, அதாவது வருஷத்துக்குள்ளதான் கணக்கு பார்க்கணும் அப்படியா?
ஓ ஓ அதை பார்த்து அதையும் கழிக்கணும்.
வருஷத்துக்கு இவ்வளோ அது அதே மாதிரி கழிக்கணும் அதுல.
ஓ, அதே மாதிரி கழிக்கணும். வருஷத்துக்கு இவ்வளவு கொடுபாடுன்னு சொல்லி அதையும் கழிச்சுட்டு தான் பார்க்கணும்.
அதுல அது சொல்ற அந்த வரக்கூடிய அந்த லாபம் வந்து எங்க நிசாபை விட கூட கூட அதுக்கு நாங்க ஸகாத் கொடுக்கணும் அப்படியா?
ஓ, அதுக்கு ஸகாத் நிசாப் அளவோ அல்ல அதோட கூட போனால் அதுக்கு 2.5% கொடுக்கணும்.
சரி.